அனைவருக்கும் வணக்கம். சத்யா ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் அனைவருக்கும் வீட்டுமனை திட்டத்துடைய இருபத்தி மூன்றாவது மாதத்தினுடைய குலுக்கல் நிகழ்ச்சி இது. முன்பணம் இல்லாமல் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் கட்டுற நபர்களுக்கு மாதம் ரெண்டு நபர்களை நாம் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான பரிசுகளை கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இந்த இருபத்தி மூணாவது மாசத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு அதிர்ஷ்டசாலிகளை நாம் தேர்ந்தெடுத்து ஒருத்தருக்கு அறுநூறு சதுரடி நிலமும் இன்னொருத்தருக்கு இருபத்தி நாலு கிராம் கோல்டு காயின் நம்ம கொடுக்க போறோம். யார் அந்த அதிர்ஷ்டசாலி அப்படின்றத நம்ம இன்னும் பார்த்தலாம். குலுக்கல் முறையில் நம்ம அந்த ரெண்டு அதிர்ஷ்டசாலிகளை தேர்ந்தெடுக்க போறோம். யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்த்துருவோம். முதல் தேர்ந்தெடுக்க முதல் அதிர்ஷ்டசாலி பார்த்தீங்கன்னா அறுநூறு சதுரடிக்கான முதல் அதிர்ஷ்டசாலி இருநூத்தி அறுபத்தி ஏழு டோக்கன் நம்பர் அறுநூத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு டோக்கன் நம்பர் திவ்ய பாரதி. அவங்களுக்கு வந்து நம்ம அறுநூறு சதுரடி நிலத்தை வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம், கிஃப்டாக கொடுக்குறோம். அவங்க தான் முதல் அதிர்ஷ்டசாலி. ரெண்டாவது அதிர்ஷ்டசாலி நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். இரண்டாவது அதிர்ஷ்டசாலி இருபத்தி நாலு gram gold coin, token number three seventy nine token number three seventy nine Shainu. Shainu அவர்களுக்கு நம்ம இருபத்தி நாலு கிராம் கோல்டு காயின் வந்து கிஃப்டாக கொடுக்குறோம் இருபத்தி மூணாவது மாசத்துல. சரிங்களா? ரெண்டு நம்பர் தேர்ந்தெடுத்துக்கிறோம். ரெண்டு நம்பருக்கு இன்னைக்கு இந்த மாசத்துடைய கிஃப்ட் நம்ம கொடுக்குறோம். Congratulation, God bless.